கள்ளக்குறிச்சி மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலகின் சார்பில் சர்வதேச இளைஞர் விழாவை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி, ஆட்டோ ஸ்டிக்கரிங், மாணவ மாணவிகளின் நடன நிகழ்ச்சி, விழிப்புணர்வு நடன கலைக்குழு ஆகிய நிகழ்ச்சிகளை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியில் ஆர் கே எஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, A K T engineering and polytechnic கல்லூரி, இமகுலேட் கலைக் கல்லூரி, முருகா பாலிடெக்னிக் கல்லூரி மற்றும் சந்தோஷம்மாள் செவிலியர் கல்லூரி ஆகிய கல்லூரிகளைச் சார்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பேரணியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலகின் மாவட்ட திட்ட மேலாளர் கவிதா திருமலை, மருத்துவ அலுவலர்கள் பழமலை விஜயகுமார் மற்றும் சாமுண்டீஸ்வரி பிளிட்டர் கலந்து கொண்டனர். பின்னர் கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் விழிப்புணர்வு நடன கலைக்குழு மூலம் ஒயிலாட்டம் நடனமாடி நிறைவு பெற்றது.
ஹெச்ஐவி எய்ட்ஸை பற்றியும் ரத்த தானம் பற்றியும் காசநோய் பற்றியும் ஆகன நம்முடைய நலம் சார்ந்த விழிப்புணர்வு வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இன்றைய துவங்குது.
வாடாம வதங்காம பிள்ளை ஒண்ணு வேணும், தாய்மார பெற்று எடுக்க வேணும்.
பிள்ளை ஒண்ணு வேணும்.